நம்ம யூஸ் பண்ணுறது Moto Edge 50 Fusion. இதுக்கு ஆன்ட்ராய்டு 15க்கான அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்டில் நீங்கள் வந்து ஆண்ட்ராய்டு மொபைல் தான், ஐ மீன் மோட்டோ மொபைல் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் உங்களுக்கு இன்னும் அப்டேட் கொடுக்கல அப்படின்னா வீடியோ கீழ இருக்கிற டிஸ்கிரிப்ஷன் லிங்கை கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் மொபைல் மாடல் எலிஜிபிள் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத, ஆண்ட்ராய்டு 15க்கான அப்டேட்டுக்கு எலிஜிபிள் இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக அப்டேட் வரும். ஸோ அண்ட் then பார்த்தீங்கன்னா இப்போ நான் 15க்கான அப்டேட் பண்ணிட்டேன். ஒரு சில இன்னும் பண்ணாமல் இருக்காங்க. நிறைய பேருக்கு டவுட் இருக்குது, லைன் ஏதாச்சும் வருதா அப்படின்னு. எந்த ஒரு லைனுமே பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வந்தது கிடையாது. ஒரு சிலர் கேமரா ஏதாச்சும் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கா ப்ரோ, பேட்டரி இஷ்யூவாக இருக்குது, அதுக்கு ஏதாச்சும் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா நமக்கு ஆண்ட்ராய்டு அப்டேட்டு, செக்யூரிட்டி அப்டேட்டுங்கிறது வேறு, ஆண்ட்ராய்டு அப்டேட்டுங்கிறது வேறு. ஆண்ட்ராய்டு அப்டேட் அப்படிங்கிறது பொதுவாக எல்லா, அதாவது மொத்தமாக எல்லா பிராண்டில் ஆண்ட்ராய்டு ஃபோன் இருக்கு இல்லையா, அதில் ஒரு சில ஃபீச்சர்ஸும் சரி, இல்லை அதில் பக்ஸ் ரிமூவ் பண்ணிட்டு அது சரி பண்ணுறதுக்கும் சரி, இந்த மாதிரி விஷயத்தை தான் பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டில் வந்து கொண்டு வருவாங்க, ஆண்ட்ராய்டு அப்டேட்டில் கொண்டு வருவாங்க. தவிர்த்து ஒரு சில ஃபீச்சர்ஸ் மட்டும் தான் இருக்கும், ரொம்ப ரேரான ஃபீச்சர்ஸ் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா இந்த அப்டேட்டில் வந்து கொடுப்பாங்க. மற்றபடி இந்த கேமரா இம்ப்ரூவ்மெண்ட்டு, பக்கோ இல்லை பேட்டரி இஷ்யூ எல்லாமே நமக்கு செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட் கொடுப்பாங்களே, செக்யூரிட்டி இதுக்காக மந்த்லி மந்த்லி கொடுப்பாங்களே, அந்த அப்டேட் தான் அதெல்லாம் சரி பண்ணுவாங்க. அண்ட் then பார்த்தீங்கன்னா இன்னுமே ஒரு சிலருக்கு ஹீட்டிங் இஷ்யூவாக இருக்குது, அப்டேட் பண்ண அப்புறம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது சொல்கிறாங்க. பட் அது வரைக்கும் ஐ மீன் நமக்கு இது வரைக்கும் அந்த ஒரு பிரச்சனை கிடையாது. அண்ட் then பார்த்தீங்கன்னா அந்த ஹீட்டிங் எப்போ இருந்துச்சுன்னா அப்டேட் பண்ணும்போது ஒரு ஆஃப் அன் ஹவர் டைம் எடுத்துச்சு, அந்த நேரத்தில் தான் செம்ம ஹீட் ஆச்சு. அதர்வைஸ் இது வரைக்கும் நல்லா தான் இருந்துகிட்ருக்கு. பண்ண அப்புறம் என்ஆர் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்துருக்கும், வாய்ஸ் ஓவர் நியூ ரேடியோ அப்படிங்கிற மாதிரி. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஓரளவுக்குள்ள நல்லாவே குவாலிட்டியான ஒரு வாய்ஸ் கொடுக்குது. இது எல்லாருக்கிட்டையுமே இந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிக்க முடியல. ஒரு சில யூசர் கால் பண்ணும்போது அதை ஓரளவுக்கு ஒரு ஃபீல் கொடுக்குது, வாய்ஸ் நல்லா இருக்குது, ரொம்ப குவாலிட்டியாக கேட்குது. அன்வான்ட் வாய்ஸில் ரிமூவ் பண்ணிட்டு நம்ம யார் கூட பேசுவோமோ அவங்களுடைய வாய்ஸ் மட்டும் நமக்கு தெளிவாக கேட்குறதுக்கு ஒரு ஃபீல் கொடுக்குது. சில நேரங்களில் எல்டி இருந்துச்சுன்னா நமக்கு இந்த என்ஆர் அப்படிங்கிறது கிடையாது. 5G use பண்ணும்போது நமக்கு இந்த ஒரு ஆப்ஷன் வந்து இருக்குது. பட் ஒரு சிலர் வரலன்னு சொல்கிறாங்க. மேபி அதை டிபெண்ட் அந்த ஏரியா இருக்கிற அந்த நெட்வொர்க்கை பொறுத்து கூட இருக்கலாம். ஸோ அதர்வைஸ் பார்த்தீங்கன்னா பெருசாக வேறு எந்த ஒரு அப்டேட்டும் கிடையாது. இந்த ஃபாண்ட்ஸ் மாற்றுறது இல்லை அந்த இன்டர்நெட் மீட்டரு இல்லை தீம் ஸ்டோர் இந்த மாதிரி எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம யூஸ் பண்ணுறது பியூர் ஆண்ட்ராய்டு அப்டேட் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம், ஸ்டாக் ஆண்ட்ராய்டு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அதனால் மோஸ்ட் ஆஃப் அன்வான்ட் ஆப்ஸில் எதுவும் கொடுக்க மாட்டாங்க. தேவைன்னா நம்ம தான் வந்து இன்ஸ்டால் பண்ணுற மாதிரி இருக்குது, ஆப் லாக்லேருந்து. ஸோ மற்ற விஷயங்கள் எல்லாமே நம்ம வேணும்னா நம்ம இன்ஸ்டால் பண்ணுற மாதிரி தான் இருந்துகிட்ருக்கு. ஸோ உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் லீவ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் அந்த பேட்டரியோ இல்லை ஹீட்டிங் இந்த மாதிரி இஷ்யூ வந்து என்ன ஃபேஸ் பண்ணல. உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறது மறக்காமல் கமெண்ட் லீவ் பண்ணிக்கோங்க.